லக்கேஜ் ஏற்றிட்டாங்க போல. ஆ ஏற்றிட்டாங்க. இப்போ ஆளுங்க தான் ஏறிட்டு இருக்காங்க.
ஐயோ, இங்க எல்லாரும் இருக்காங்களா?
வாங்கம்மா வாங்க.
மாமி வரும்போதே வரவேற்பு ரொம்ப பலமா இருக்கு. வேண்டியதை பேக் பண்ணிட்டீங்கல்ல?
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. ட்ரிப்ல எப்படி எவ கூட இருப்பியா இல்ல?
எல்லாருக்கூடயும் இருப்பாப்பா.
அக்கா, என் கூட இருப்பீங்களா? இருப்பீங்களா?
அதெல்லாம் இருப்பேன்டா, நீ ஒரு இடமா நில்லு ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் முடியாது. Trip trip trip, jolly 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 jolly. ஓ ஓ ஓ. ஆமா இல்ல, நேற்று நாங்க வெளியே போயிட்டு வந்தா இன்னைக்கு ஃபுல்லா ஊருக்கு போறோம் மாமி. ஜாலியா இருக்கே. ஒரே ஜாலி தான் அங்க, ஒரே ஜாலி ஜாலி ஜாலி. அங்க பேர்ட்ஸ்லாம் இருக்கு மாமி, அதை தொடலாம் மாமி.
யார் சொன்னது?
மாமா தான் சொன்னார், சின்ன மாமா தான் சொன்னாரு, நெட்ல பார்த்து சொன்னாரு. அங்கெல்லாம் கூட்டி போவீங்களா? அப்புறம் மரம் ஏற இடம் அங்கெல்லாம் கூட்டி போவீங்களா?
அச்சோ, அங்கெல்லாம் கூட்டு போலையே.
கூட்டு போக மாட்டீங்களா?
ஆ, கூட்டு போக மாட்டேனே.
அக்கா, மரம் ஏறலாம் சூப்பரா இருந்துச்சு, நான் வீடியோல பார்த்தேன். ஐயோ, அங்க பேர்டுக்கு எவ்வளவு அழகா சாப்பாடு தராங்க. அது பட்டு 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 மூஞ்சில அடிக்குது. அது எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா?
அச்சோ, ட்ரிப்ல அதெல்லாம் போடலையே, அதுக்கெல்லாம் காசு கட்டலையே நானு.
கட்டினாதான் போக முடியுமா? இப்ப கட்டுங்களேன்.
அதெல்லாம் முடியாதே.
போதும் இவங்களை வச்சு செஞ்சது. அதெல்லாம் கூப்பிட்டு போவா, அமைதியா இருங்க.
அக்கா, என்ன ஏமாத்துறீங்களா? பிச்சுக்கா, என்ன ஏமாத்துனீங்களா?
என் பேச்சு கா விட்டுருவீங்க. சரி சரி, கா விட்டுட்டீங்கல்ல?
இல்ல இல்ல, பழம் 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 பழம்.
சரி, ஓடி போய் சீட்டை பிடிச்சிட்டு உக்காருங்க, ஓடுங்க.
அக்கா, டாடா.
நான் இங்க இல்ல, நான் உங்க கூட தான் வரேன். டாட்டா சொல்றீங்க?
சும்மா சொன்னேன். சீக்கிரம் வாங்க.
ஆ, வரேன் வரேன்.
என்ன போலாம். வந்துட்டேன்.
எத்தனை வாட்டி மாமா கூப்பிடுனாலும் அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிட்டு இருக்கு.
நானும் சொல்லிட்டேன், அவன் அண்ணான் தான் கூப்பிடுறான். சொன்னதுல இருந்து அது மாமான் தான் கூப்பிடுது. இதுகிட்ட சொன்னா இது கேட்கவே மாட்டேங்குது. அண்ணா தான் வருதான்.
முறையெல்லாம் கரெக்டா கூப்பிட வேண்டாவா? என்ன வளர்ப்பு இதெல்லாம்?
கலாய்க்காத, என் பொண்ணு ஒழுங்கா தான் கூப்பிடுது. என்னதானே ஓட்டுற நீ?
நான் ஓட்டல, சும்மா சொன்னேன். கிளம்புங்க கிளம்புங்க.
ஏன் மேடம் கிட்ட வேலை இருக்கா என்ன?
எல்லா ரூம்லயும் எல்லா ஆளுங்களையும் தட்டிட்டு செக் பண்ணிட்டு வரணும்ல. ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணணும், அந்த வேலையெல்லாம் இருக்குல்ல. ட்ரிப்பே ஆஃப் பண்ணிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன்.
நாங்க போய் வண்டியில ஏறுறோம்.
ஆ ஓகே சித்தி.
எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா? எல்லா லக்கேஜும் ஏறிடுச்சுல்ல? ஆ ஆமா அண்ணா, எல்லாம் பார்த்துட்டோம், எல்லாமே ஏறிடுச்சு. இன்னைக்கு போட சொன்னாது அங்கே போட்டிருக்கானா போதாதா? எதுக்கு நான் போட்டு விடு. ரெசார்ட்ல இருக்கு இல்லை, அதுக்கப்புறம் நான் வண்டி தான் நான் போட்டு விடு. ஆ நான் 3 போட சொல்லியிருக்கேன் மாமா, கவலைப்படாதீங்க. மழை சீசன்றாங்களே, தாகமாக இருக்க போகுது. பசங்கள்லாம் இருக்குல்ல, அதுங்களுக்கு தண்ணி ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ, அதுங்க மட்டும் இந்த தண்ணி சூடு பண்ணி குடிக்கிட்டோம். நம்ம எப்படி வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்கண்ணா, அப்போனா ஓகே. நீ கவலைப்படாத. சரிங்க மாமா.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
வா வாலே வா, ஏதோ ட்ரிப்பெல்லாம் போட்டிருக்க போல. என்ன ஏஞ்சல், உனக்கு சீட்டு என் பக்கத்துல போட்டுடலாமா?
ஓகே பிபி, போட்டுக்கோங்க, வந்து செட்டில் ஆயிடுறேன்.
அதெல்லாம் உனக்கு கனவு தான்ப்பா, கனவு தான். என்ன சொல்றீங்க திரு? பசங்களாம் அவளை விட போறது இல்ல.
உன் பொண்ணுமே விட போறது இல்லை. அப்புறம் மத்தவங்க நான் சொல்லவா வேணும்? அவன் நம்ம கிட்ட வரவே மாட்டான்.
பா.
இத்தனை கூட்டத்தையும் தாண்டி நீ என் கிட்ட வந்துருவ, சொல்லு பார்ப்போம்.
கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் வருவேன்ப்பா.
பாக்குறோம் பாக்குறோம், எத்தனை வாட்டி எங்க கிட்ட வந்து பேசிட்டு போறேன்னு நாங்களும் பாக்குறோம்.
தானே ட்ரிப்பு போட்டா உன் கூட தானே சொன்னேன். அப்புறம்
எனக்கு ஆசைதான், ஆனா உங்க பொண்டாட்டி என்னை தொத்தி தொத்தி அடிப்பாங்களே. என் புருஷனை கிடைக்கிறதே எனக்கு கொஞ்ச நேரம், அதில் என்னடி நீ ஆட்டையை போடுறன்ட்டு. நான் பொண்டாட்டியான்னு வரும்போது பொண்டாட்டி பக்கம் நில்லுங்க, வேற வழி இல்ல.
அப்படின்ற
இதுல இருந்து தப்பிக்கணும்ல.
ஆமா ஆமா, பொண்டாட்டி தான்.
நான் பொண்டாட்டி எப்படி என்ன மதிக்க போறது இல்லை, அவங்க கூட தான் தெரிய போறா. அப்புறம் என்ன?
நீங்க ஜாலியா சோலோவா தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன, என்ஜாய் பண்ணுங்க.
கேள்வி உனக்கு வா ஏன் இங்க?
எனக்கு வேலை இருக்கு. இன்னும் 2-3 டிக்கெட்டுங்க, இன்னும் 5-6 டிக்கெட்டுங்க வெளியவே வரல. அதுங்களெல்லாம் தேடி கண்டுபிடிக்கணும்.
கேங்ல இருந்து ஒரு டிக்கெட்டும் வெளியே வரல.
அவங்க யாரும் வரலையா? சொல்லிட்டு தானே வந்தேன்.
அந்த கேங் வரல, எல்லாத்தையும் பத்திட்டு வா.
சரி மாமா, இதோ போயிட்டு எல்லாத்தையும் இழுத்துட்டு வரேன். இழுத்துட்டு வண்டிக்குள்ள இருக்கிறதுக்குள்ள எனக்கு டயர்டாயிடுது.
என்னம்மா பண்றது, கூட்டு குடும்பத்தை இழுத்து பிடிக்கணும்னா அப்படிதான். எங்க அண்ணன் ஒரு காலத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. இப்ப தெரியுது எங்களுக்கு. பக்கத்துல இருக்க ட்ரிப்புக்கு எங்கன்னா போகும்போது அந்த 2 டிக்கெட்டையே எங்களால் இழுத்து கட்டி இழுத்துட்டு போக முடியல. ஆனா எங்க அண்ணன் எங்க எல்லாரையும் இழுத்துட்டு திரிவாரு. அது எப்படிதான் அவரால் முடிஞ்சதோ.
நிஜமாவே இது பெரிய டாஸ்க் மாமா, என்னால முடியல, டயர்டாயிடுது. இங்க பொறுப்பை கொடுக்கும் போது பெருமையா இருந்துச்சு, ஆனா இப்போ ரொம்ப கொடுமையா இருக்கு. ஆனாலும் பொறுப்பை நீங்க 2 பேர் கையில கொடுத்தீங்க. இன்னொருத்தர் எந்த ஏரியால இருக்காருன்னு கூட தெரியல. என்னை விட்டுட்டு அவர் மட்டும் ஜாலியா இருக்காரு மாமா, இது சரியே இல்லை.
உன் அத்தான் தானே, நீ இழுத்து புடி, எங்கேயும் எங்க இருக்கிற?
கூப்பிட்டாலும் இழுத்து தான் பிடிப்பாரு. இதெல்லாம் தனியா வர நான் இழுத்து பிடிக்கணுமா? இல்ல மாமா பரவாயில்ல, நானே பாத்துக்கிறேன்.
என்ன ஜெயா, பையன் அது பெரிய சம்பவம் பண்றான் போல, உன் பொண்ணு இப்படி பயப்படுது? தெரியலையப்பா, என்னவோ இருக்கு அவங்களுக்குள்ள, என்னவோ வரட்டும் வரட்டும்.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
அது ஒரு டாபிக் எடுத்தா ஓடிடு, அதுவும் உன்னை பத்தி எடுத்தா மட்டும் ஓடிடு.
இப்ப எல்லாம் வண்டியில ஏறுங்க, நான் வரேன்.
ஏன் என்ன கதை? எங்களுக்கும் தெரியல என்ன கதைன்னு, வரும்போது தெரியும்.
ஆனாலும் வீராவும் திவ்யாவும் நல்ல பேர் தான். அவங்க கட்டி வச்சா நல்லா தான் இருப்பாங்கன்னு எனக்கும் தோணுது.
எங்களுக்கும் அந்த ஆசை இல்லாமலாம் இல்லை.
குடும்பத்துக்கே அதான் ஆசை. அப்புறம் என்ன நீங்க சொன்னா வேணாம் நான் சொல்ல போறா?
சொல்லிடுவாளோன்ற பயம் இருக்குதா?
அதான் வீரா கூட நல்லா பேசுறாள், அப்புறம் என்ன?
இன்னொரு நாள் பொறுமையா சொல்றோம், இப்ப வேணாம். இப்போ சந்தோஷமா போறோம்ல, சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
நான் வேணா பேசட்டுமா?
ஃபர்ஸ்ட் நாங்க கதையை சொல்லிடுறோம், அதுக்கப்புறம் நீ யார்கிட்ட பேசணும்னு யோசிச்சுக்கோப்பா, சரியா?
பெரிய வில்லங்க இருக்குமோ?
அதெல்லாம் இருக்குது.
அது என்னவோ சரிதான்.
இவன் வேற ஒரு மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்தான், அவன் கதை என்னன்னு வேற தெரியல. யார சொல்ற? பிரபாதான்.
அதுவும் தெரியல. கேட்டா தங்கச்சின்றான்.
என்ன சொல்றேன், இதுங்கெல்லாம் ஒரு கூட்டுக்கலவானுங்க. அது உங்களுக்குள்ள ஒரு மர்ம புதையலே இருக்கு. அது தெரியாத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
சொல்றேன், அவ திரும்பி வரும்போது நம்ம இங்கேயே நின்னு பேசிட்டு இருந்தோம்னா கத்திடுவா, வாங்க ஓடிடுவோம்.
ஓ சரிதான்.
உங்க அண்ணிலாம் கிளம்பிட்டாங்களா? கிளம்பிட்டாங்கக்கா.
வீடே காலேஜ் போல நாம தான் கிளம்பணுமா?
மாமா லக்கேஜ் ஏத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா ஒருத்தரா கிளப்பி விட்டுன்னு இருந்தா குரல் கேட்டுது.
அப்ப நம்ம மட்டும்தான் போகணும்.
ஆமா ஆமா, மொத்த பேரும் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அது சரி.
வா தீபா, இப்பதான் எங்களை பார்க்கணும்னு தோணுச்சா?
எல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லம்மா? அவ்வளவு நேரம் யாரை கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் ஆயாக்கு யாரை கட்டி கொடுத்து ட்ரெஸ் மாத்திட்டு தானம்மா வரேன்.
சரி சரி.
திவிக்குட்டி எல்லாம் ஏறிட்டாங்களா என்ன?
அத்தை எல்லாம் ஏறிட்டாங்க. இப்ப உங்களுக்காக தான் நான் திரும்பி வந்திருக்கேன். நீங்க எங்க இங்க உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்கீங்க? எல்லாரும் ஏறிட்டாங்க.
டி சரிடி, கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டோம், மறந்து போய்.
பேசுவீங்க பேசுவீங்க.
ஏ அவனுக்கு எப்படி இருக்கு உடம்பு?
ஆ பரவாயில்ல மம்மி, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். உன் வீம்பு உன் கோவத்தெல்லாம் என் குழந்தைகிட்ட காட்டாத. அவன் பாவம், அவனை கொஞ்சம் பார்த்துக்கோ. இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா நீ பார்த்துக்கிட்டா மட்டும்தான் அவன் அமைதியா இருப்பான். உனக்கு மட்டும்தான் அவன் அடங்கி போவான். தயவு செஞ்சு சொல்றேன், அவனை பார்த்துக்கோ.
சரி மம்மி, பாத்துக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஐயோ மாத்திரை ஊசினா 8 ஊருக்கு ஓடுவான் அவன்.
வீராவா?
ஆமா, பார்க்காத ஆஜானுபாகு. ஒரு மாத்திரை ஊசினா 8 ஊருக்கு ஓடுவான். அது ஊசினா கத்திக்கிட்டே ஓடுவான்.
அடக்கடவுளே.
ஆமா, இவ ஹாஸ்பிட்டல் கூட இவ தான் கூட்டு போவா குழந்தையே. இது குழந்தை, இது கூட்டு போவான் அவனை. ஆமா, 2 வளர்ந்த கடாவையும் இதுதான் கூட்டு போவோம். இது போட்டுக்கோ ஊர்ல இருக்கிற எல்லா மாத்திரை மருந்து ஊசி. ஆனா அவனுங்க 2 பேர் இருக்கானுங்களே. ஆஹ,
ரெண்டு பேருமே அப்படிதானா?
ஆமா ஆமா, தெரிச்சு ஓடுவானுங்க. முறைச்சு நின்னா மட்டும்தான் நிப்பானுங்க. அழுதுகிட்டே போவானுங்க. இவ கூட சிரிப்பா இருக்கும். அவ்வளவு பெரிய மாடுங்க இதுகிட்ட அழுதுன்னு ஓடுவானுங்க.
அப்படி என்னடி வசியம் பண்ணி வச்சிருக்க?
போய் வெளியே சொல்லிடாதீங்க.
ஏண்டி, ஏன்?
அதெல்லாம் அப்படிதான், போக போக புரிஞ்சுப்பீங்க. அவனை பார்த்துக்க வேற ஏற்காடு போறோன்றீங்க, அங்க மழை பெய்யுன்றீங்க. பார்த்து அவன் ஜுரத்தை அதெல்லாம் அவ பார்த்துப்பா, நீ போ, பஸ் இருப்போம். சரிங்கக்கா.
பாத்துக்கிறேன் மம்மி, கவலைப்படாதீங்க.
வரல.
ஒரு வாட்டி எல்லா ரூமையும் செக் பண்ணிட்டு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துருவேன் அத்தை.
சரி சரி.
அதெல்லாம் எங்கடி?
இதம்மா நிக்கிறாங்க. லக்கேஜ் ஏறிட்டு இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருக்காங்க. அதை நான் கவுண்ட் பண்ணிக்கிறேன்னு போய் மற்ற வேலையை பாரு சொன்னாங்க.
சரி, நீ நார்மலா தானே இருக்க?
நான் நார்மலாக ஆயிட்டேம்மா, நீ கவலைப்படாத.
போதும், அங்க வந்து மூஞ்சி தூக்கிங்க உம்முன்னு இருக்காதீங்கடி. கலகலன்னு சுத்தி திரிங்கடி. பேசுவாங்களா அவங்க பேசுவாங்களா, எதை பத்தியும் கவலைப்படாத.
ஆ.
நிஜமா தான் சொல்றேன், எனக்கு அவன் மேல கோவம் இருக்குதான். ஆனா அவனும் பாவம் தானே. அவன்கிட்ட காட்டினாலும் எனக்கு அவனை நினைக்கும் போதும் பாவமா இருக்கு. அதுக்காக அவனை அப்படியே நினைச்சிட்டோன்னா அவனுக்கு அது அட்வான்டேஜ் ஆயிடக்கூடாதுன்னு தான் அவனை திட்டினேன். ஆனா அவனை பார்த்தாலும் பாவமா தாண்டி இருக்கு.
போதும் போதும், அவர்கிட்ட சப்போர்ட் பண்ணாம என்கிட்ட பேசுனீங்களே. சரிம்மா, பாத்துக்கிறோம் மாப்பிள்ளைய, போதுமா?
நீயும் பார்த்துக்கொடி, அவ்வளவுதான். நீ மற்றவங்களை பத்தி யோசிக்காத, போதும் வாழ்க்கை, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எனக்கு எவ்வளவு நரகமா இருந்திருக்குமோ அதை விட அவனுக்கு நரகமா இருந்திருக்கும். உனக்கு புரியுதா? அவன் அத்தோட செத்தே போயிருப்பான், தெரிஞ்சுக்கோ.
புரியுதுமா, அப்படிலாம் ஞாபகப்படுத்தாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
நான் உண்மையை தான் சொல்றேன். அவன் தெரிஞ்சு தொட்டிருந்தாலும் தெரியாம தொட்டிருந்தாலும் உனக்கு துரோகம் பண்ணிட்டு நினைச்சாலே அவன் செத்து போயிருப்பான், புரியுது இல்ல? அந்த நிமிஷம் வெறுப்பு இருந்துச்சு, நானும் காட்டினேன். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு அவன் மேல வெறுப்பு போயிடுச்சு. அந்த ஒரு வாரம் அவனை பார்த்தேன் பாத்தியா, அதுல எனக்கு அப்பவே அவன் மேல அந்த கோபம் எல்லாமே பறந்து போயிடுச்சு. அவன் தப்பு பண்ணாதான் ஒத்துக்கிறேன். ஆனா அப்ப கூட அவன் உன் பேரை சொல்லி தானே பண்ணான். அவன் சுத்தி சுத்தி நீ மட்டும் தானே தெரிஞ்சிருக்க, அப்ப அவன் மனசு ஃபுல்லா நீ மட்டும் தானே இருக்க.
ஏதாவது பேச வச்சு யோசிக்க வைக்காதீங்கம்மா, வேண்டாம்மா, நீ கிளம்புமா.
சரி, நான் உனக்கு புரியட்டுன்றதுக்காக மட்டும்தான் சொன்னேன். நார்மலா வாங்க, அது போதும்.
சரிம்மா, வரோம்.
வாங்க, என்ன அவங்க உள்ளதான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், இழுத்துட்டு வா.
சரியா ஓடுமா நீ. இந்த அம்மா இருக்காங்களே, கேடி அம்மா. ஏ கைஸ், உங்களுக்குலாம் திமுறா கொழுப்பான்னு கேக்குறேன்.
அப்படியா டென்ஷன் ஆகுறவா இங்க? நத்து என்னதான் உன் பிரச்சனை?
உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? நீங்க ஏன் வராம இருக்கீங்க? நான் சொல்லிட்டு தானே போனேன், திருப்பி என்ன வர வைக்கிறீங்க இவ்வளவு தூரம்? எல்லாரும் ஏறிட்டாங்க, இப்ப நீங்களாம் மட்டும்தான் வரல.
ஏ பாய், நாங்க என்ன பண்ணட்டோம்? எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, எழுந்து வாங்க பக்கீங்களா?
பாரு, நாங்க எழுந்து வரணும்னா உங்க வீட்டுக்காரர் ஓகே சொல்லணும்.
அவர் ஏன்டி ஓகே சொல்லணும்?
என்ன எதுன்னு கேட்காத, அவர் ஓகே சொன்னதை எங்களால் கிளம்ப முடியும். எங்க விதி, வேற என்ன பண்றது?
ஏங்க நீங்க எதுக்கு ஓகே சொல்லணுமா? சார் சொல்லுங்க.
ஏய் அப்புறம் எல்லாம் காஃபி ஏதாவது குடிச்சிங்களா?
ஏங்க இப்ப எதுக்குங்க இப்படி இருக்கீங்க? கிளம்புங்க. அதான் பண்றாரு, நான் பேசவே தயாரா இல்ல. நீ எதுக்கு அங்க போன?
சில காரணத்தினால எங்களால வர முடியாது. நீ காண்டான என்னதான் நடிப்ப? அதான்
இப்ப வரீங்களா இல்லையா?
அப்பா நினைக்காத நாத்து, எங்களால வர முடியாது.
மன்னிச்சுடா செல்லக்குட்டி, இவன் இவ்வளவு அறிவாளியா இருப்பான்னு நாங்க யோசிக்கவே இல்லை.
அறிவாளியா இருப்பாருன்னு யோசிக்கியா? ஏய், என்ன குழப்புறீங்க? திட்ட போறாங்க, எல்லாம் ஏறிட்டாங்க, என்ன பண்றீங்க?
எங்களை எதுவும் கேட்காத, இவன் கிட்ட நாங்க மாட்டிக்கிட்டோம். இப்போ அவன் ஓகே சொல்லாம எங்களை வந்து நகர முடியாது, அவ்வளவுதான்.
மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னா?
வீட்டுக்காருக்கு இவ்வளவு பேச்சு தரமா இருக்கும்னு எனக்கு இத்தனை நாளா தெரியாம போச்சுமா? தெரியாம போச்சு. அவர் உன்கிட்ட இருக்கிறத பார்த்து பாவம் குழந்தை பிள்ளையா இருப்பாருன்னு யோசிச்சுட்டேன்.
நான் கூட இவன் ஆபீஸ் வேலையில மட்டும்தான் திறமசாலின்னு நினைச்சேன். மத்தபடி பயப்புல கொஞ்சம் மக்குன்னு நினைச்சேன். இல்லவே இல்லை, நம்ம கிட்ட மக்கு மாதிரி காட்டியிருக்கான்.
புரியல, என்ன பேசுறீங்க?
ஒன்றும் கேட்காது காலி, ஒன்றும் கேட்காது. எங்களால் ஒன்றும் சொல்ல முடியாது. நாங்கள் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கோன்றது மட்டும் புரிஞ்சுக்கும். ஆனால் நாங்கள் இந்த ரூமை விட்டு வெளியே வரணும்னா அதுக்கு உங்கள் புருஷன் தலையசைக்கணும். அவர் அசைக்காம எங்களால் வர முடியாதுமா, வர முடியாது.
மாம்ஸ், நீயாவது வரியா இல்லையா?
சாரி தங்கம், எங்களால முடியாது, எங்களை மன்னிச்சிடு.
ஏய் பிரவீன். ஆஹ ஆஹ. இப்ப நீங்க யாரும் வரல அதானே?
வரலன்னு இல்ல, வர முடியல.
சரி வரல, நான் போய் அதே சொல்லிக்கிறாங்க. யாரும் வரலையா, இவங்களாம் இங்கேயே இருந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்புறோம். பாய். நான் இப்ப சொல்லிட்டேன், திரும்பி நான் வந்து கூப்பிடுவேன்லாம் நினைக்காதீங்க. காலை வரை அங்கே வெயிட் பண்ணுவேன். வரலைன்னா பஸ் எடுத்துட சொல்வேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இங்கே இருந்தா இருக்குந்துக்கோங்க.
ஏ பாய், அப்படிலாம் விபரீதமா எதுவும் பண்ணிடாத பாய். நான் ஆசையா இருக்கேன் பாய், பேராசையா இருக்கேன்.
உங்களுக்கு இஷ்டம் இல்லையே?
நான் சொன்னேன் இஷ்டம் இல்லை, நீ பார்த்த. ஏன்டி வர முடியல.
இதான் என்னன்னா சொல்லி தொலைங்களேன்.
முடியாது, அங்கே கேட்டுக்கோ.
என்கிட்ட வராம எதுவும் நடக்காதீங்க.
யார்கிட்டயும் வர தயாரா இல்லை.
அப்ப இங்க யாரும் நகர மாட்டாங்க.
நகர தேவை இல்லை, இங்கே இருங்க, நான் கிளம்புறோம். உங்களுக்குலாம் வர விருப்பம் இல்லை நான் சொல்லுவேன், அவ்வளவுதான். உங்க அம்மா சந்தோஷமா குதிப்பாங்க. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க கிளம்புறோம். வேணும்னா உங்க மாமா பொண்ணுங்க துணைக்கு இருக்கோம், இருங்க. ஆ ஏங்க எதுக்கு உங்க கொட்டுறீங்க? ரொம்ப மோரோட இருக்கு.
கூட திரும்பி சொல்ல மாட்டேன்.
மாட்டேன்.
டேய், அதான் தனியா கூட்டு போனல, அப்புறம் என்னடா உன் பிரச்சனை? கொஞ்சம் தலையாட்டண்டா.
தனியா போனேன், நீ பார்த்த.
ஏய், இங்க இருக்க தூக்கின்னு தானடா போனேன்.
போனேன் தான், அங்கிருந்தா கடிச்சு வச்சுட்டு ஓடி போயிட்டாங்களே.
கடிச்சிட்டு ஓடிட்டாளா? பாய் என்ன இது?
ஆமா, ஒருத்தன் கூட்டு போறான், என்ன நிலைமையில இருக்கான், என்ன பேசுவான்? ஆஹா, அவங்க காரியம் கடிச்சிட்டு ஓடனா?
ஏன்டி ஏன் ஏன் அப்படி பண்ண? ஏன் லவ், நீ பண்ணதுனால இங்க பாரு.
என்ன சும்மா ஒரு பக்கம் கேட்டு ஓவரா பண்றீங்க? நான் எப்ப கழிச்சு வச்சுட்டு போனேன்னு கேளு, எவ்வளவு நேரம் கழிச்சுன்ட்டு. விடவே இல்லை, ரெடியாக வேணாம், ஓவரா பண்றீங்க.
கிட்ட வருவாங்களாமா வர மாட்டாங்களாமா?
ப்ளீஸ் கிட்ட போயிட்டு கெஞ்சி கேட்கற போயிட்டு.
ஏய், உனக்கு அவரை பத்தி தெரியாது, அமைதியா இருந்துட்டேன்.
உனக்கு ஆசை இல்லையா? நான் ஏற்காடுக்கு வரணும்னு ஆசை இல்லையா?
ஆனா குடும்பமா சேர்ந்து சதி பண்றீங்க பாரு.
போயிடு பாய், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
வந்துட்டேன், போதுமான்னு கேளு. எதுக்குங்க இப்படி தூக்குறீங்க? அடி வாங்க போறீங்க, விடுங்களேன். என்ன பார்த்தா எனக்கே உள்ள கத்திரிக்காய் மாதிரி இருக்கு, உங்களை பார்த்தா ஓவர் ஹைட்டா தெரியுது. என்ன கருமனே தெரியல.
ஆமால, நீ எப்பவுமே தூக்குனா இவ்வளவு ஹைட் வரமாட்டே தானே? அதானே. இல்ல, இவன் ஏதோ ட்ரிக் ஃபாலோ பண்றான்னு நினைக்கிறேன்.
இருக்கும் இருக்கும், இவர் செஞ்சாலும் செய்வார்.
என்ன
என்னங்க உங்க பிரச்சனை?
எதுக்கு அப்படி கடிச்சிட்டு ஓடுன?
கிளம்பணும்னா விடாம இருந்தா என்ன பண்ண சொல்றீங்க?
எதுக்கு அப்படி கடிச்சிட்டு ஓடுவேன்?
விடவே மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறவரை வேற என்ன பண்றது?
அப்படி
எதுவுமே நடக்காத மாதிரி பண்ணாதீங்க, புரியுதா?
எவ்வளோ நேரம் கழிச்சு வர பாத்தியா? எவ்வளோ நேரம் கழிச்சு தள்ளி வைக்கிற? என்னையும் இப்படி பண்ற? எனக்கு உடம்பு சரி, என் கூடவே இருந்தான்னு சொல்றேன்.
விடுங்க, நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
கிட்ட பேசுறதுனா என்ன பார்த்துக்கிட்டே பேசு.
ஏங்க இப்படி படுத்துறீங்க?
வேற ஆகுதோ ஆகுதும், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா.
இப்பா ஏய், அந்த ரூம் செக் பண்ணிட்டு தானே லவ்
பண்ணி லக்கேஜ் ஏற்றி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், போதுமா?
உங்க பத்தி பேசுறீங்க?
ம், எல்லாம் அவ மாமியார் ரூமு தான்.
மேடம், அதை போய் நீங்க பார்க்க மாட்டீங்க.
இதுக்கு ஏதாவது சொல்றதுக்கு அப்புறம் மூட் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் அதை நான் யார்கிட்ட காட்டுவேன்னு உங்களுக்கே தெரியுமே.
அவன் என்ன இருக்கானே ஒருத்தன், அதானே தர்மத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கேனே.
ஐயோ ஐயோ, இவர் அப்படியே ரொம்ப இழிச்ச வாய்த்தான்.
லிட்டரலா வர வர நீ கலாய்க்கிறடி, இவ்வளோ மோசமா கலாய்க்கிறேன்னு தெரியுமா?
அப்படிதான் கலாய்ப்பேன். என்ன பண்ணுவீங்க?
என்னமா?
வேண்டாம்.
அம்மா, எத்தனை லக்கேஜ்?
4.
என்ன அதிசயம் தானே, 3 பேர் எப்படி 4 லக்கேஜ்?
ஒன்று அவங்க 2 பேர் மொத்தமாக பண்ணிக்கிட்டாங்க, மீதி 3 அது இது. அந்த ஒன்றுத்துல கூட அது இது இருக்கு. 3ம் இல்லை 4ம் பேக் இல்லாம 4மே ட்ராலி தான்.
Okay okay.
சரிங்க, வாங்க போலாம், போதும்.
நம்மளோட கேபின் போகலாமா?
நீங்க எல்லார் கூடயும் இருக்கும்போது எப்படி அம்மே?
நான் நம்ம கேபின் எனக்கு வேணும் வேணும்.
எங்க என்னங்க உங்க பிடிவாதம்?
வேணும்னு சொல்லிட்டேன்ல.
ஆஹா, இது சரியில்லை. ஏதாவது சொன்னா தான் பண்ணிடுவாரு. சரி.
எங்க கிளப்பி கூட்டு போயிடலாம், அப்புறம் அங்கே பார்த்துக்கலாம்னு மட்டும் நினைக்காத. இப்போ நான் அப்படி கிடையாது, உனக்கு தெரியுதுல்ல. அப்புறம் என்ன வேற மாதிரி பார்ப்பேன்.
கிளம்பும் போதே மூட் அவுட் பண்ணாதீங்க, ஒருன்னு வராதீங்க, எனக்கு பிடிக்கல.
சரி சரி, நான் ஒருன்னு வரல, கிளம்பு. உடனே கொஞ்சம் மாத்திரு, இப்படியே என்னை ஏமாத்திரு.
ஓகே சொல்லிட்டாரு, வந்து தொலைங்க.
எங்ககிட்ட சொல்லணும்.
சரி, கிளம்புங்க எல்லாரும்.
சாமி சொன்னனே, தயவு செஞ்சு அவன் அடுத்த டைலாக் மாற்றத்துக்குள்ள எல்லாம் ஓடுங்க.
வாங்க போலாம்.
எப்படியாவது எனக்கு வந்து கிளப்பிடணும் அதானே? சரி வா போலாம்.
இங்க வாங்க, உள்ள போலாம்.
வண்டி எடுத்துட்டாங்கல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம்.
வெறுப்பேத்துறீங்களா நீங்க?
ஏன் பேசிட்டு இருக்க?
நம்ம லிட்டரலா நடுவுல நிக்கிறோம். அந்த பக்கம் டிரைவர், இந்த பக்கம் எல்லாரும் இருக்காங்க. இன்னும் விளையாடுறியா?
ரெண்டு பக்கமும் நான் தபால் போட்டேன். நான் திறக்காம யாரும் வரப்போறது இல்லை, புரியுது இல்லை?
அதுக்கு
இங்கெல்லாம் நம்ம டிரைவர் கிட்ட பேசிட்டு இருப்போம்னு நினைப்பாங்க. டிரைவர் நம்ம உள்ள போயிட்டா தான் நினைப்பாரு.
சரிங்க, இருக்கட்டும்.
நம்ம எங்கேயும் போகல, புரியுதுல்ல? கொஞ்ச நேரம் இங்கே தான் இருக்க போறோம்.
வேண்டாங்க வேண்டாங்க, செல்லலையும் புச்சிலையும் பட்டுலையும் தங்கல வேண்டாமா. வாங்க உள்ள போலாம். வா அடிபட்டு வா, எல்லாரும் இருக்காங்களா, அங்க போலாம் வா.
அங்கே போனால் எனக்கு கண்டுக்க மாட்டேன், எனக்கு தெரியும்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை சோதிக்காதீங்க.
இதான் நான் சொல்றேன், என்னை கத்தி பேச வச்சிடாது. நான் நீ பயப்படுறேன்றதுனால தான் அமைதியாக பேசுறேன்.
எல்லாரும் தப்பா நினைப்பாங்கங்க.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
நான் புச்சி என்னை படுத்துற.
உனக்கு கூட கிளம்பலாம்.
எல்லாம் மாட்டேன்.
தரமாட்டேன்றது எனக்கு கோவம் வருது, உனக்கு புரியுதா?
தரமாட்டேன்னா தரமாட்டேன். வாங்க உள்ள போலாம்.
போயிட்டு நம்ம கேபின் ஓகேவா?
பாரு, இவரை பிச்சு போடுவோம் பிச்சு.
உனக்கு கொடு.
விளையாடாதீங்க, அடிச்சிடுவேன்.
சரி, நான் உனக்கு தரேன், அமைதியா இரு. பத்தனன்னு வீடியோ.
வேண்டாங்க, அமைதியா இருங்க. சரிங்க போதும், வாங்க போலாம்.
முடியாது.
சரி பட்டும் ப்ளீஸ், அதான் கேபின்னு சொல்லியிருக்கீங்களா, வாங்க போலாம்.
இப்போ கேபின் வர
முடியாது, அப்புறமா அப்புறமா. சரி சரி போதும், please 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 please. Buchi பட்டு please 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 please.
போதும், கெஞ்சியே குடும்பத்தில் போதும், விட்டுட்டேன், போலாம்.
விடலையே.
ஓப்பன் பண்ணுற வரைக்கும் இப்படியே போ. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இறக்கி விட்டுறேன்.
அம்மி.
சரி, நம்ம இங்கே இருக்கலாம்.
நான் அமைதியாயிட்டேன்.
அவ்வளோதான், இப்படிதான் வச்சு செய்யணும்.
எல்லாம் ஏறிட்டீங்களா, எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? அதுக்கப்புறம் பாதி வழியில இது இல்லை அது இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களே.
அதெல்லாம் எடுத்தாச்சாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜி உங்ககிட்ட தான் கேட்குறேன். அப்புறம் பாதி வழியில என் குழந்தை அதை மறந்துச்சு இதை மறந்துச்சுன்னு அதை.
இல்லைங்க, எல்லாம் பேக் பண்ணிட்டோம்.
பஸ்.
ஆமா, என்ன இவங்க ரெண்டு பேரும் காண வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல. வண்டி மூவ் ஆகுது.
அதானே. டேய் பசங்களா, அவங்க ரெண்டு பேரும் எங்க? வண்டி ஸ்டார்ட் பண்ற டிரைவர்கிட்ட சொல்லுங்க போங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா, பயப்படாதீங்க. அவங்களும் எங்க கூட தான் ஏறினாங்க. அவங்க டிரைவர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நாங்க உள்ள வந்து உட்காந்தோம், அவ்வளவுதான். அவங்க ஏறிட்டாங்க, அவங்களும் பஸ்க்குள்ள தான் இருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை, அதுங்க வரல போல, அவங்க மட்டும் தான் கிளம்புறோம் போல. அதுங்க வேற ஏதாவது கிட்ட போட்டிருக்கோம். எனக்கு ஒரு சந்தேகமா தான் இருக்கு. எதுக்கு பயப்படுறீங்க? அதான் சொல்றாங்கல்ல அவங்க. அப்புறம் என்ன ஏறிட்டாங்கன்னு தான் சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன பயம்? எனக்கு அவங்க வர வரைக்கும் நம்பிக்கை இருக்காதுமா.
என்னம்மா சொல்றீங்க? ஏய் பார்த்து விட்டுற போறீங்க.
மாமாக்கு உலகத்துல யார் வந்தாலும் சரி வரலினாலும் சரி, அவர் பொண்ணு வந்துடணும். ஒரு பொண்ணு இல்லைன்னா அவரால் தாங்க முடியாது. கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணை ஏத்திட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஏறினேன். அதனால உங்க பொண்ணு உள்ள ஏறிச்சு. நான் தான் ஏறிட்டு லாஸ்டா கதவு சாத்தினேன். பயப்படாதீங்க.
மருமகளுக்கு வாயை பாத்தியா? வந்த புதுசுல பேசவே இல்லை, இப்ப பாத்தியா?
அதானே. ஏய், என்ன பெரியவங்க கிட்ட இப்படிலாம் பேசுற? என்ன கையில் இதெல்லாம்?
அட விடுங்க திரு, பொம்பளை பிள்ளைங்கன்னா பேசணும், பேசினாதான் அது பொம்பளை பிள்ளைங்க. விடுங்க, பேசுறதுதான் அழகே. அதை போயிட்டு
ரொம்ப நல்லது. இப்படி சப்போர்ட் பண்ற மாமனார் கிடைச்சா வாயாடியதான் ஆவா.
அதெல்லாம் நல்லாவே ஆடட்டும்னா ஆடட்டும், அதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் பொண்ணு அவ்வளோ சேர்ந்து தொண தொண பேசிக்கிட்டே இருக்கட்டும், அதை கேட்கறது தான் எங்களுக்கு பிடிச்ச விஷயம்.
அப்புறம் என்ன, அதான் உங்களுக்கு இங்கேயே சப்போர்ட் வந்துடுச்சு. பேசுங்க பேசுங்க. இப்ப நம்புறீங்களா மாமா, நாங்க விட்டு வரலன்ட்டு? பாருங்க, உங்க பொண்ணு வந்துட்டா.
நாங்க தான் சொல்றோம், உனக்கு நக்கல் ஜாஸ்தி. வா ஏஞ்சல் வந்து உட்காருவா, வா வீரா வந்து உட்காருவா. ஓகே உட்காரலாம்.
இவ்வளவு சீட் இருக்கு, நீங்க என்ன கீழே உட்காந்துட்டு இருக்கீங்க? அதானே அத்தை ஆயா, நீங்களே கீழே உட்காந்துட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, காலிட்டு உட்காந்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
அந்த சேர்லயும் உட்காரலாம்ல அப்படி.
நம்ம தானே, இதுல என்ன இருக்கு?
நாங்க என்ன பண்ணட்டும்? முன்னாடி தான் உட்காரணும்னு எங்களுக்கு ரூல் போட்டாங்க. ரூல் போட்டாங்களா? யார்டா போட்டா?
எல்லாம் என் தங்கச்சி தான். கடைசியில பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. முன்னாடியே நான் சொல்லிட்டதுனால அவங்களுக்கும் முன்னாடி கீழே உட்காந்துட்டோம்.
அப்படி சொல்லாத, நாங்கள் பின்னாடி போயிருப்போம்ல, இல்லை நாங்கள் பின்னாடி போகிறோம்.
அதெல்லாம் வேணாம் டாடி, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. இதுவே நல்லா தான் இருக்கு. எங்களுக்கும் இப்படி உட்காந்துருக்கிறது பிடிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ மேடம் ஏற்பாடு. நான் இன்னும் பின்னாடி தூக்கி போயிடுவேனே.
வேண்டாம், சும்மா இருங்க.
சரி முன்னாடி வா.
அதெல்லாம் முடியாது.
முன்னாடி வாங்க.
உங்க சேட்டை தெரியும். நான் முன்னாடி வரவே தயாரா இல்லை. என்ன விட்டுருங்க.
சோதிக்கூடாது, வாடு தங்கம்.
மாட்டேன் மாட்டேன்.
ஏய், இது ரொம்ப பண்ற, எனக்கு எஞ்சி வச்சுட்டு இருக்கு, வான்னு. சரி கொஞ்ச நேரம் ஃப்ரண்ட்ல இருந்துட்டு போனாலும் அதுவும் வரல. தட்டி விட்டு இழுத்துட்டு வந்துட்டல, அப்புறம் என்ன வான்னு ஃப்ரண்ட்ல.
இது பாருங்க, முன்னாடி நிக்கிறோம். எல்லாரும் பார்ப்பாங்க. அமைதியா இருங்க. நீங்க முன்னாடி வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுவுமே யோசிக்கல, இப்போ நீ தான் யோசிக்க வைக்கிற சொல்லிட்டேன்.
சின்ன பப்பா, வேற எதுவுமே யோசிக்க மாட்டேன். எனக்கு உங்களை பத்தி தெரியும்.
நீ ஏன் வந்தீங்கன்னா சைலண்டாக நிற்கலாம். இப்போ நானா பிடிச்சி இழுத்தேன்னு வைங்க, என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
வில்லங்கமா செஞ்சிருவேன். நம்மளே பண்ணிடலாம். ஏங்க தூக்கி பிடிச்சிருக்கீங்க?
அதெல்லாம் தெரியாது.
நான் வரமாட்டேன்னு இறக்கி விடுங்க.
எனக்கும் தெரியாத மாதிரி லைட்டாக தான் தூக்கி இருக்கேன். ரொம்ப பண்ணேன்னு வைங்க.
இல்லை, நான் ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை.
என்ன வீராவும் திவ்யாவும் மேட்சிங்கா இருக்கீங்க போல.
போச்சு.
அதானே, என்ன அதிசயம் இது? சொல்லி வச்சு போட்டீங்களா இல்ல? என் பொண்ணு வெறுப்பேற்ற மாதிரி தான் வேலை பண்ணுவா. என் பொண்ணு மூஞ்சே மாறிடுச்சு.
நான் சொல்லி வச்செல்லாம் போடல. நீ வேற, நான் ஆயா ரூம்ல தான் மாத்தணும். இது அங்க இருந்து தான் எடுத்தேன். ஆயாவே கேளு.
ஆமாண்டி, அவ எங்க ரூம்ல இருந்து எடுத்து போட்டா. என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ட்ரெஸ் யாரை கட்டும் போது வந்து எடுத்து போட்டா.
அவன் பிளாக் போடுவான்னு எனக்கு தெரியாது. நான் போட்ட ரேட் வந்து பார்த்தா அவன் பிளாக்ல இருந்தான், அவ்வளோதான். அது வேவ் லென்த்தாக இருக்கும்.
வேவ் லென்த் பரவாயில்லப்பா, பரவாயில்ல. உங்களுக்கு வேவ் லென்த்ல வேலை செய்யுதுல்ல, சந்தோஷம்தான்.
அப்பவே நினைச்சேன் இதை நான் மாத்தணும்னு. என்னங்க
மாட்டணும்னு நினைச்சேன்.
இல்ல சாமி, ஒண்ணு உங்ககிட்ட பேச முடியுமா? நான் எதுவும் பேச தயாரில்லை. நீங்க என்ன சொன்னாலும் ஆமாம் தான்.
அக்கா வாங்க, நம்ம விளையாடலாம். டான்ஸ் ஆடலாமா, பாட்டு பாடலாமா?
டான்ஸு பாட்டா? டேய் உனக்கு தூங்குங்களா?
ஏன் தூங்கணும்?
என்ன மேடம் என்கிட்ட வர மாட்டீங்களே?
பாருங்க, அதெல்லாம் இல்லை. நம்ம விளையாட போறோம், பாட்டு பாட போறோம்.
அப்புறம் நான் என்ன பண்ணணுமோ அதை எல்லாம் முடிவு பண்ணிக்குவேன். அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு இன்னைக்கு?
நான் சொன்ன மாதிரி நம்ம ரூம் புரியுதா? நம்ம கேபினுக்கு நம்ம போகிறோம், அவ்வளோதான்.
எங்க இந்த மாதிரி விபரீத விளையாட்டு வேண்டாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, புரியுதுல்ல?
எங்க உங்களுக்கு எங்க பிடிவாதம்?
என்ன வேணா நினச்சிக்கோ.
ஆமா, தூங்கணுமா?
நீங்க தான் வண்டி ஏறணும் தூங்கிடுவீங்க, அப்புறம் என்ன?
அதெல்லாம் இல்ல, நாங்க நைட்டு தூங்கி எழுந்துட்டோம். இப்ப விளையாடணுன்ற கான்செப்ட்ல இருக்கோம். இல்ல இல்ல, பாட்டு பாச்சு இல்ல, அவரை டேப் போட சொல்லி டான்ஸ் ஆட போறோம். அதானடா, குத்தாட்டம் போட நானும் ரெடியா இருக்கேன்.
சித்தி நீங்களுமா? இப்படி ஆட்டோ டயர்ட் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரூம்ல போய் தூங்கிடுவீங்களா? எனக்கு புரியல. இப்போ நல்லா தூங்கி எழுந்துட்டா ரூம்ல போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்புறோம், அவ்வளவுதான்.
நிறைய பேர் வீட்லயே குளிச்சுட்டு தான் கிளம்பியிருக்காங்க. ஸோ அவங்களாம் குளிக்க கூட போறது இல்லை. ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணி காஃபியோ டீயோ ஏதோ குடிச்சிட்டு கிளம்ப போறோம், அவ்வளோதான். நாங்கள் போய் ரெஸ்ட் எடுக்கிறது அதெல்லாம் கிடையாது, வெறும் அவுட்டிங் தான்.
சரி, அதுக்கு நீ என்ஜாய் பண்ணக்கூடாதுன்றியே.
அப்புறம் உங்க இஷ்டம், யார் வர சொல்லுங்க, அவங்க வீட்டு நாங்கள் சுற்றி பார்க்க போயிடுவோம்ப்பா, அவ்வளோதான். டயர்டா இருக்கு தூக்கம் வருதுன்னு யாராவது சொன்னீங்க அவ்வளோதான், நான் சொல்லிட்டேன்.
மாமா அப்படிலாம் சொல்ல மாட்டேன் மாமா.
நான் சொல்றத சொல்லிட்டேன்ப்பா. அப்புறம் உங்க இஷ்டம், நீங்க எதனா பண்ணிட்டு போங்க. நான் போய் தூங்குறேன்ப்பா. ஏய் வாங்கடா, நான் போய் தூங்குறோம்.
என் மாப்பிள்ளை ஏதோ முடிவோட இருக்கான்.
அது எங்களுக்கு வந்து இருக்கு.
நீ நல்ல ஃபார்ம்ல தான்டா இருக்க, ஃபார்ம்ல தான் இருக்க.
என்னை விட உங்க மாப்பிள்ள தான் ஃபார்ம்ல இருக்காரு. ஆல்ரெடி ஒரு சம்பவம் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ரியாக்ஷனை பார்த்தாலே தெரியுது அவ கடுக்கடுன்னு இருக்கா.
அது என்னவோ சரிதான்டா. இன்னும் மாதிரி நான் ஒரு குருநாதரா ஏத்துக்க தயாராயிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். நான் சொல்றேன். ஆமா ஆமா, அவர் குருநாதரா ஏத்துக்க தயாராயிட்டேன். அவர்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும். கத்துக்க கத்துக்க.
சரிடா, நீ சொல்றதா கரெக்டா. நீ எங்க பக்கம் நிப்பீங்கன்னு பார்த்தா அவன் சொல்றது கரெக்ட் தானே. இப்ப பாதி பேர் எப்படியும் தூங்கிடுவாங்க. நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்றது யார் முன்னாடியுமே இருக்காது. நம்மளே ஆடுறதுக்கு அது காமெடியாவும் இருக்கும். வேண்டாம் தாத்தா இப்பவே தூங்க ரெடி ஆயிட்டாரு.
நீங்க எதனா பண்ணிட்டு போங்க, நான் தூங்க போறேன்ப்பா.
தாத்தா இதெல்லாம் அநியாயம் தாத்தா.
நாடுங்க பாருங்க, என்ன வேணா பண்ணுங்க.
அக்கா வா, நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போலாம்.
அதான் எனக்கு மச்சி செல்லம் கரெக்டாக கூப்பிட்டா பாரு.
கொன்றுருக்காங்க உங்களை.
நான் என்ன பண்ற செல்லம், இன்னைக்கு என் செல்லம் என் கிட்ட தான், புரியுதுல்ல?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல, புரியவும் தேவையில்ல.
அண்ணே உங்ககிட்ட நான் பர்மிஷன்லாம் கேட்கல.
ஏங்க இப்படி பண்ணாதீங்க?
அதெல்லாம் முடியாது, நான் அப்படிதான் பண்ணுவேன்.
அக்கா, அதுக்காக நீ வருவியா இல்ல அதுக்காக ஏதாவது சாக்கு சொல்வியா?
ஏண்டி நீங்க வேற?
வாக்கா மாடியில போய் கதை பேசலாம் வாக்கா.
சரி சரி போலாம்.
வாங்க எல்லாரும் போலாம்.
என்னடா, நீங்க கிளம்பிட்டீங்க?
குட்டிசுங்க கிளம்பிடுச்சு. குட்டிசுங்க கிளம்புனா இவ இல்லாம குட்டிசுங்க போவாது. இந்த மேடம் கிளம்புனா மற்ற எல்லா மேடமும் கிளம்பிடுவாங்க. மற்ற எல்லா மேடமும் கிளம்புனா அவங்களும் கிளம்புவாங்க. அப்போ நான் மட்டும் இங்க இருந்து என்ன பண்ணேன்? அதனால வாங்க போலாம்னு எல்லாரையும் கூப்பிட்டேன்.
அது என்னவோ சரிதான், ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிருக்க மாட்டீங்கல்ல. அப்படியே செயின் ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒட்டிக்கிட்டே இருங்க.
சித்தி பண்றது நீங்களும் வாங்களேன்.
தேவையில்லை, எனக்கு இந்த தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
இங்க தான் வந்து படுத்துக்கோங்களேன்.
அதனால பார்த்தேன், இல்லைன்னா நானும் அங்க வந்துருவேன்.
சரி சரி.
ஏமா கிளம்பிட்டாங்க. ஏய், நீ எதுக்கு போனோம்?
யாராவது அவன் பண்றதுக்கு ஏதாவது சொல்லட்டுமே, பாதி வேலை இறக்கி விட்டு போயிட்டே இருந்துடும் பாத்துக்கோ.
இல்லைங்க, நாங்களாம் இங்க இருக்கோம்.
இங்கே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு தெரியும் இதுதான் நடக்கும், எனக்கு அப்பவே தெரியும். சிவா குட்டி நீ மாறிக்கும்.
என்னால ஒப்ப முடியாதுமே.
அவளை வெறுப்பேத்துன்ற.
சொல்றீங்க?
இன்னும் கொஞ்சம் காண்டில் இருக்க மாதிரி தான் இருக்கு. அவளை நல்லா வச்சு செய்து அவ காண்டாகணும், புரியுதா?
வெறுப்பேத்துறதுக்கா? அப்பனா சரி.
சரிங்க ஆண்டி, நீங்க சொல்றீங்கன்னு செய்யறேன். தங்க போ, அவன் பக்கத்துலேயே நில்லு. ஆ okay aunty.
இது திருந்தாதோ?
வாய்ப்பு கம்மிதான். அதான் ஒன்னா நிக்கிறாங்கன்னு தெரியுதுல, கூடவே வந்து நிக்குது. பிளானே அதான் இருக்கும்.
எதுக்கு இங்க நிக்கிற? தள்ளி போ.
கம்முனுடா நீ வேற.
எனக்கு என்னங்க பண்றீங்க?
பாவம், அவளுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல, அதான்.
இவனை வெறுப்பேத்தலாம் வந்தா இந்த மாடு கிட்ட வெறுப்பேத்துதே.
டேய் என்னவோ தூக்கம் இல்லை அது இல்லை, நீங்க எல்லாம் வந்து போத்தின்னு படுத்துட்டீங்க.
அதானே மாமா சொன்னீங்க, அதான்.
சரி சரி, நான் நம்ம ரூம் போறேன், வா.
ஏய், நான்லாம் வரமாட்டேன்.
தூங்க வச்சுட்டு போற, புரியுதா? உனக்காக வெயிட் பண்றேன், பண்ணுவேன்.
அதெல்லாம் முடியாதுங்க. முடியாதுன்னா முடியாது, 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 முடியாது.
உன்னால முடியுமா முடியாதான்னு நான் கேட்கல, வரணும்னு ஆர்டர் போடுறேன், புரியுதா?
ஏங்க இப்படிலாம் படுத்தாதீங்க, பொம்பளையும் அடம் பிடிக்காதீங்கங்க.
விட மாட்டேன். அவங்க தூங்க தேவையில்ல, வர, நம்ம கிளம்பலாம்.
சரி சரி, வரேன் வரேன், போதுமா?
10 நிமிஷம் தான் உனக்கு.
அதுக்குள்ள அவங்க எப்படி தூங்குவாங்க?
15 மினிட்ஸ்.
அங்க வெறுப்பேத்தாதீங்க.
10 மினிட்ஸ்.
இன்னும் சொல்லல.
இருடா மவனே, போய் ஆண்டி கிட்ட சொல்றேன். இவ்வளவு எதுக்கு வச்சுட்டு இருக்க? இது உனக்கு இருக்கு.
ஆ, எதுக்கு அவ என்ன கிள்ளிட்டு போறா?